Praise the Lord. இயேசு கிறிஸ்து மூலம் இந்த காலை இந்த காலை வேளையில் உங்களை வாழ்த்துக்கிறேன் உங்களை வாழ்த்துக்கிறேன். இந்த நாளில் கூட உங்களை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணம். இந்த மாலை வேளையில் விசேஷமான தேவனுடைய ரேமாவுடைய வார்த்தை லூக்கா ஏழாம் அதிகாரத்தினுடைய பதிமூணாவது வசனம் பாருங்க. கர்த்தர் அவளை பார்த்து மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி, கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி. ஆண்டவர் பாருங்க, ஒரு ஏழை ஒரு விதவியுடைய மகன் மரிச்சு போனோன்னே அவள் அழுகிறத பார்த்தோன்னே ஏசாமினால தாங்க முடியல. ஏசாமி அங்கே வந்து மன உருகி என்ன பண்ணாருங்க, அந்த பாடையை போய் அவள் அழாத சொல்றது மாத்திரமல்ல, அழாத சொல்றது மாத்திரமல்ல, போய் இந்த பாடையை என்ன தொட்டி அந்த வா தொட்டு அந்த வாலிபனை உயிரோடு எழுப்பி கொண்டு வந்தார். தேவனுடைய இரக்கம் மனதுருக்கம் பெரியதுங்க. உலகத்திலேயே பெரிய மனதுருக்கம் என்னங்க, தேவனுடைய இயேசுசாமியுடைய ஒரு மனதுருக்கம். இயேசு கிறிஸ்து சொல்றதை என்ன செய்வார், அவர் என்ன சொல்றாரோ அதை செய்வார். அழாத சொன்னாரு. அப்போ அந்த அழுகைக்கு என்ன காரணமோ அதை என்ன இயேசு கிறிஸ்து வருங்க மாற்றி போட்டார். என்ன அழுகையோ என்ன பிரச்சனையோ அதை என்ன பண்ணாருங்க மாற்றினார். இயேசு கிறிஸ்து மனதுருகிற தெய்வம். இயேசு சுவாமி மனதுருகிறவர். அவருடைய மனதுருக்கம் ரொம்ப மேலானதுங்க. உலகத்துல நிறைய அவருடைய மனதுருக்கத்தை பார்த்துருக்கோம், நிறைய மனிதனுடைய மனதுருக்கத்தை பார்த்துருக்குறோம். ரோட்ல நிறைய வீடியோவில் பார்க்குற, நிறைய வீடியோவில் ஹெல்ப் பண்ணுறதை பார்க்குறோம். ஒரு ஏழை கஷ்டப்படுறான்னா உடனே போய் அவனை குளிக்க வைக்கிறது, அவனை என்ன பண்ணுறாங்க, நிறைய விஷயம் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அது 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 பார்க்கும்போது நமக்கு ஒரு மனுஷன் வந்து ஒரு மனுஷன் உதவி செய்கிறது நம்மளால் அது நம்மளை யோசிக்க முடியுது. ஒரு மனுஷன் வந்து உதவி செய்கிறானேன்னு சொல்லி நம்ம, ஏன்னா மனிதனே இல்லாத உலகத்தில் இருக்கிறோம். மனிதனையுமே இல்லாத ஒரு மனுஷன் மனுஷனை சாப்பிட்ற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். இந்த இந்த உலகத்தில் அப்படி தான் இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு அப்படி நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்குது. ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்கிறதா என்ன பண்ணுவாங்க, செய்து முடிப்பார். இயேசு கிறிஸ்து அந்த அந்த ஏழை விதவை பார்த்து என்ன சொன்னார்னா, அழாத சொன்னதை மாத்திரமல்ல, அவனுடைய மகனை உயிரோடு எழுப்பினார். உங்க வாழ்க்கையில கூட நீங்க ஏதோ ஒரு இடத்துல அழுது கொண்டிருக்கலாம். நான் இந்த பேசுகிற நேரத்துல ஏதோ ஒரு இடத்துல நீங்க அழுது கொண்டிருக்கலாம். உங்க இருதயம் அழுது கொண்டிருக்கலாம். நீங்க மற்ற இடத்துல நல்லா நல்லா பேசி சிரிச்சிட்டு இருக்கலாம். ஆனா உங்க இருதயம் அழுது கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு மனப்போராட்டம், ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு டிப்ரெஷன், ஏதோ ஒரு காரியம் உங்களை என்ன பண்ணுது காயப்படுத்திட்டு இருக்கலாம். நீங்க உள்ள அழுது கொண்டிருக்கலாம். எல்லார் பார்வைக்கு அவளுக்கு என்னப்பா அவனுக்கு என்னப்பான்னு சொல்லுகிற அளவுக்கு நீ நின்று கொண்டிருக்கலாம். ஆனா ஏசுசாமி உங்களை பார்த்து சொல்றாரு, இந்த மாணவர் சொல்றாரு, மனதுருகி சொல்றாரு, நீ அழாத, நீ அழாதேன்னு சொல்லி நான் சொன்னாருங்க சொல்லுகிறார். நிறைய பேர்த்துக்கு அழுகின் பள்ளத்தாக்கள் நடக்கிறத போல அநேகருக்கு அழுகின் பள்ளத்தாக்கள் நடந்து போற ஒரு அனுபவம் உங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு. எனக்கும் அது இருக்கு. அழுகின் பள்ளத்தாக்கள் நடந்து போகிறோம். நிறைய நேரங்களில் என் தகப்பனார் மரிக்கும் போது என் அழுகின் பள்ளத்தாக்கு தான். நேற்று ஒரு இடத்துல நானும் என் பிள்ளை ரெண்டு பேரும் நாங்கள் வெளியே போயிட்டு ஒரு சின்ன வேலையை நடந்து போயிட்டு வந்தோம். அப்போது அந்த ஒரு குறிப்பிட்ட இடம் கிராஸ் பண்ணி போகும்போது என் தகப்பனுடைய ஞாபகம் வந்துருச்சு. என் தகப்பனாரும் எங்களை சின்ன வயசுல நானும் என் சகோதரியும் நாங்கள் குட்டி குட்டி பிள்ளையா இருப்போம். ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கரெக்டாக ஏழு வயசு எட்டு வயசு அந்த ஸ்டேஜில் என் பிள்ளை என் தகப்பனார் ரெண்டு கரத்தை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு வருவார். அது உபத்திரத்தின் மத்தியில், பாடுகள் மத்தியில், அவமானங்கள் மத்தியில் என் தகப்பனார் நிறைய விஷயங்களை என்ன அவருக்கு இல்லாத அவருக்கு இருக்காது, அவர்கிட்ட கை காசு இருக்காது, எங்களுக்காக நம்ம செலவு பண்ணுவார், தனக்குன்னு ஒன்று வாங்கிக்க மாட்டார் எங்கள் அப்பா. அதை நினைக்கும் போது என்னை அறியாதபடி நான் அழுதேன். அந்த இடத்துல நான் அழுதுகிட்டே வந்தேன். அந்த இடத்துல இனி அழுகாதபடி என்னை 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 அறியாதபடி நான் என்ன பண்ணேன், நான் என் இதயத்தில் அழுது கொண்டே வந்தேன். நான் வெளியே அழுகலை, ஆனால் உள்ளத்தில் அழுது கொண்டே வந்தேன். என் கண் கலங்கிது. அது போல ஒரு சில அனுபவங்கள் நம்ம என்ன பண்ணுதுங்க, அழ பண்ணுது. இந்த ஏழை விதவையுடைய வாழ்க்கையில் நடந்தது பாருங்க. ஒரு அவங்க தான், அந்த பையன் தான் எதிர்காலம், அந்த பையன் தான் எல்லாம் நாளைக்கு போகிற பார்த்துக்கு போகிறவன். கணவன் இல்லை. அப்போது கணவன் இல்லாத ஒரு நிலைமை இன்னைக்கு உலகத்தில் நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம். புருஷன் இல்லைன்னா அந்த பிள்ளைகளுடைய அந்த அந்த சகோதரி நிலைமை என்ன கொடுமையான நிலைமை அந்த உலகத்தில். பல காரியம் உண்டு. ஆனால் அதில் ஒரு மகன் ஒரு மகன் தான் இருக்கிறான். அந்த மகன் மறிச்சு போகும்போது அது நிலைமை பயங்கர கொடுமை. அப்படிப்பட்ட சந்திச்சிருக்கிறேன் தேவ பிள்ளைகளை, அப்படி சந்திச்சிருக்கிறேன் தேவனுடைய பிள்ளைகள் அப்படி கர்த்தர் ஜீவனை இறந்து போனதுக்கப்புறம் ஆண்டுக்காக வைராக்கியம் வாழ்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்க, இந்த காலத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஒரு அழுகை, ஏதோ ஒரு உபத்திரம், ஏதோ ஒரு மனஸ்தாபம், ஏதோ ஒரு வேதனை உங்களை அழுது கொண்டிருக்கலாம். நீங்க உங்களை பார்த்து என் இயேசு மனதுருகிறாருமா, உங்களை பார்த்து மனதுருகிறார். ஏதோ ஒரு பாவத்தை விட முடியாமல் அழுதுட்டு இருக்கிறீங்களா? என்னால் ஜெபிக்க முடியல, பரிசுத்தம் வாழ முடியல, ஆண்டவருக்கு எலும்பு பிரகாசிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, உங்களை பார்த்து என் ஆண்டவர் மனதுருகிறாருப்பா. என் இயேசு உங்களை பார்த்து மனதுருகிறாரு. எதுல நீங்க சோர்ந்து நிக்கிறீங்களோ அவ அங்கதான் சொல்றாரு, அழாத. எந்த கடன் பிரச்சனை அழுது இருக்கிற அதை அழாதங்கிறாரு. எந்த வியாதியில நீ போராட இருக்கிற நீ அழாதன்னு சொல்றாரு. என் இயேசு இந்த மாலை வேளை உங்களை பார்த்து மனதுருக சொல்றாரு, நீ அழாத, உன் வியாதி சுகமாக்குவே, உன் வியாதி சுகமாக்குவே, உன்னோட பிரச்சனையை உன்னோட விட்டு விளக்குவே, வியாதி உன்னை விட்டு விளக்குறது போல உன் கடன் பிரச்சனையை உன்னை விட்டு விளக்குவே. நிறைய பேருக்கு அழுகை பள்ளத்தாக்கள் நடந்து போகிற தாவீது அப்படிதான் நடந்து போறாங்க. சொந்த மகன் அப்சலோன், அப்சலோன் மூலியமா அவனுக்கு அழுக. தாவீதோட நாட்கள்ல தான் ஒரு சில நேரங்கள்ல அழுகிதான். ஒரு செல்லு பூச்சியை ஒரு செல்லு பூச்சிக்கு வாழ்வு கொடுத்தது போல தாவீதோட நாட்கள். தாவீதை துரத்தி வேட்டையானது போல வேட்டையாடினாங்க. ஒரு குருவியை வேட்டையாடுறது போல தாவீதை வேட்டையாட துரத்துனாங்க சவுலு. ஆனாலும் தாவீது சொன்ன ஆண்டவர் கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த மாலை வேளை சொல்லுகிற உங்க அழுகையை நான் பார்த்து கொண்டிருக்கிறார். அன்னையுடைய வாழ்க்கையில படுக்கும் போது கண்ணீர் தலகாணியில படுத்துட்டு நீங்க அழுதுட்டு இருக்கலாம், இல்ல பாத்ரூம்ல உட்காந்து அழுதுட்டு இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து நீங்க அழுதுட்டு இருக்கலாம். உங்க அழுகை யாருக்கும் தெரியாம இருக்கலாம். ஆனா உங்க அழுகையை என் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். உன் கண்ணீரை என் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். உன் அழுகுரலை என் ஆண்டவர் கேட்டிருக்கிறார். உன் மிரியத்துக்குள்ள நீ அழுது கொண்டிருக்கிற உன்னுடைய வேதனையை என் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். மகளே, மகனே, நீ அழுது கொண்டிருக்கிற உன்னோட கண்ணீரை என்னை மாற்றுகிறவர். நிறைய பேருக்கு பல தோல்விகள், சிலருக்கு பல பிஸ்னஸ் மூலியமா தோத்துருக்கிறீங்க. பிஸ்னஸ் மூலியமா, ஏதோ ஒரு வியாபாரம் மூலியமா, ஏதோ ஒரு விஷயத்துல தோத்து நிக்கிறீங்க. என்ன செய்வேன்னு தெரியாது, அடுத்து என்ன பண்றேன்னு தெரியாம நீங்க அழுது கொண்டிருக்கிறீங்க. இந்த வேலையில அதே எனக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் அழுகையை ஆண்டவர் மாற்றுவார். அதே வேளையில நீங்க சின்ன தொழில் செய்கிறவங்களா இருப்பீங்க, சின்ன ஒரு வருமானம் வரவங்களா இருப்பீங்க. ஆனா அந்த வருமானம் எப்படி மேலே வரும்னு தெரியலையே, எப்படி டெவலப் ஆகணும்னு தெரியலன்னு சொல்லி பெரிய ஒரு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு அழுகையோட ஒரு வேதனையோடு நீங்க எழுந்து நீங்க செஞ்சு கொண்டிருக்கலாம். அந்த வேலையை வேதனையோடு செஞ்சு கொண்டிருக்கலாம். இந்த மாலை வேளையில ஆண்டவர் சொல்ல உங்களை பார்த்து சொல்றாரு, நீ அழாத, உன் கண்ணீரை துடைக்கிற ஆண்டவர் வந்திருக்காரு. அவர் மனதுருகிற தெய்வம். அழுகிறது அழுகாதுன்னு சொல்றது மாத்திரமில்ல, உன் அழுகையை என்னன்னு ஒரு ஆண்டவர் மாற்றினார். அந்த ஏழை விதவையுடைய கண்ணீரை என் ஆண்டவர் மாற்றினார். பாறையில கடந்த மனிதனை அந்த மகனை உயிரோடு எழுப்பி தேவன் நிறுத்தினார். அதே போல நீங்க உங்க வாழ்க்கையில எதெல்லாம் இது அவ்வளவுதான் நினைச்சிருக்கீங்களோ அதுல இருந்து என் ஆண்டவர் சொல்றாரு, அதை தூக்கி எடுப்பேங்கிறாரு, அதை மாற்றி கொடுப்பேங்கிறாரு, உன் தலையை உயர்த்த பண்ணுவேன்னு சொல்றாரு. நீங்க வேலைக்கு காத்துட்டு இருக்கலாம், கல்யாணத்துக்கு காத்துட்டு இருக்கலாம், நல்ல குழந்தை பாக்கியம் இல்லாம அந்த குழந்தைக்காக காத்துட்டு இருக்கலாம், இல்லை இடம் விற்கிற விஷயத்துல காத்துட்டு இருக்கலாம், இல்லை ஊழியர்களுக்காக சொல்றேன், ஊழியர்கள் தேவ பிள்ளைகளே நான் உங்களுக்காக சொல்றேன், நீங்க ஊழியத்துக்காக காத்திருக்கலாம். ஊழியத்தின் பாதைகள்ல கடினமான பாதைகள்ல ஏதோ ஒரு பொருளாதாரத்துக்காக காத்திருக்கலாம், ஏதோ ஒரு ஆத்மா வரலையா நீங்க காத்திரு சோர்ந்து நிக்கலாம். இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்ல, நீ அழாத, சூழல்கள் மாறும். என் ஆண்டவர் உன் பாடையை தொட விரும்புறாரு. நீங்க சொல்ல வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, என் பாரத்தை உங்க மேல வைக்கிற கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காத. இந்த மாலை வேளை கலங்கி தவிக்காதீங்க. என் ஆண்டவர் உங்களை அழுகின் பள்ளத்தாக்க மாற்ற விரும்புகிறார். கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுமா. ஆண்டவரே பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த மாலை வேளையில ஜெபம் பண்ணுகிறேன். இந்த நேரத்துல யாரெல்லாம் இருதயத்துல அழுது கொண்டிருக்கிறாங்களோ, பிரச்சனை மத்தியில பாடுகள் மத்தியில அழுது கொண்டு யாருக்கு தெரியாதுன்னு சொல்லி அவ மறைவிடங்கள் அழுது கொண்டிருக்கிறாங்களோ, அவங்களோட அழுகையின் கண்ணீர்களை மாற்றுவீராக, வேதனைகள் நீங்கி மாறுவதாக, வியாதி சுகமாகுவதாக. இப்போ கை வச்சுக்கோங்க, எங்க வியாதி இருக்குதோ கை வச்சுக்கோங்க. அப்பா உங்களோட கரத்தின் வல்லமை இந்த வியாதியின் மேல் இறங்கட்டாண்டவரே. அதே வேளை கடன் பிரச்சனைகளை போராடுகிற எல்லா பிள்ளைகள் மேல தேவ கரம் இறங்குவதாக. எதிர்காலத்துக்காய் பயந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையோட எதிர்காலத்தை மாற்றுங்க ஆண்டவர். புது எதிர்காலத்தை கட்டளையிடுங்க. ஓ ரிபி தனா பஷகதுரிப டக்கனா இயேசுவின் நாமத்தினாலே இப்ப யாரெல்லாம் மன வேதனையோடு அழுது கொண்டிருக்கிறாங்களோ அவங்க சூழல்கள் எல்லாம் மாறுவதாக. எல்லா போராட்டங்களுக்கு முடிவை வரட்டும்னு ஜெபிக்கிற. தற்கொலையான எண்ணங்கள் மாற்றுங்க, கவலையான எண்ணங்கள் மாற்றுங்க. அப்பா நம்மளோட கரத்தினால் உன் மேல் தொடி தொடும்படி ஜெபிக்கிறப்பா, தொடுங்க, சாட்சி எழுப்பித்தாங்க. இந்த மாலை வெளிச்சம் இருக்கிற யாரெல்லாம் இந்த ஆன்லைன் மூலியமா வந்து இந்த செய்தியை கேட்குறாங்களோ அவங்க அழுகையின் பள்ளத்தாக்க நீ மாற்றும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே. அழுகையின் கண்ணீரும் காரியங்கள் மாறட்டும். இயேசு சாமி, அந்த ஏழை விதவையோட கண்ணீரை தொடச்சிங்களே, அதே வேளை இவரோட கண்ணீரை தொடச்சி போடுங்க. இவருடைய வாழ்க்கையில் இருக்கிற மாற்றத்தை ஒன்று பண்ணித்தாங்க. பெரிய பெரிய காரியங்களை செய்யுங்க. நசனாக இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபித்து பெற்றுக்கொள்கிற ஒரு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயமா உன் அழுகையின் பள்ளத்தாக்க கர்த்தர் மாற்றுவார், உன் தலையை உயர்த்த பண்ணுவார்.